அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Mahesh Iyer sir தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன். முருகனுடைய அனுகிரகத்தில்.
சார் கண்டிப்பாக முருகன் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. அப்போ முருகரை பற்றின ஒரு டாபிக் தான் இன்றைக்கி பேசணும். என்னென்னா, இப்போது வேல் காணிக்கை செலுத்துகிறாங்கல்ல கோவிலில், என்ன மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வேல் காணிக்கை செலுத்துவது ரொம்பவே சிறப்பு? வேல் காணிக்கை செலுத்துறதால என்ன பலன்?
அம்மா, இந்த முருகை பற்றியோட இது வந்து இன்றைக்கி உலகமெங்கும் புகழ் பெற்றிருக்கு. எல்லாரும் முருகாலயங்களுக்கு செல்கிறாங்க. முருக பக்தி அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாக எல்லா இடங்கள்லையும் இருக்குது. நிறையா யூடியூப்பில் வந்து என்னை வந்து பேசுகிறதுக்கு சொல்கிறா. ஆனால் அதுக்குண்டான நேரம் காலம் அதுதான் ஒரு இதாக இருக்குது. முருகர் பற்றி நம்ம சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு பாருங்கள். கண்ணை முன்னா நமக்கு எல்லா கோயில்களும் மனசில் வந்து கண் முன்னாடி நிற்கிறது. திருச்செந்தூர் கோயில் போன்ற கோயில். நிறையா பேர் இந்த கேள்வியை கேட்குறா, சார் நான் வந்து இந்த வேல் வழிபாடு, வேல் வந்து நம்ம வாங்கி வச்சுன்னு இருக்கேன், அதை கொண்டு போய் உண்டியலில் சாத்தணும், அதனுடைய முறைகள் கொஞ்சம் சொல்லுங்க சார் அப்படின்னு. ஏன்னா இந்த வேல் வாங்கணும், எந்த நாள் நல்ல நாள், வேலுக்குண்டான விசேஷங்கள் பற்றி அப்படியே ஃபுல் ஒரு சப்ஜெக்ட் வந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட பேச போகிறேன். இன்றைக்கி பத்து கேஃப் முருகர் கோயில், லண்டன் முருகன் கோயில், அதே மாதிரி பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் உலகமெங்கும் ஐரோப்பாவில், யூரோப் கண்ட்ரீஸில் முருகர் ஆலயம் நிறைய இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ முருகன் டெம்பிள்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு வைடு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். முருக பக்தர்கள், வேர்ல்டு முருக பக்தர்கள், இன்டர்நேஷ்னலாக முருக பக்தர்கள் நிறையா பேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. ஆறுபடை வீடு திருச்செந்தூர் சுவாமிமலை, திருத்தணிகை, அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பழனி முருகன் டெம்பிள். இன்றைக்கி மாநாடு, பழனி மாநாடு, முருகன் மாநாடு கூட ரொம்ப சிறப்பாக நடந்ததை நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி பழமுதிர்ச்சோலை, இது போன்ற எல்லா இடங்கள், இந்த முருகர் பாடல்கள், முருகனுடைய பக்தி, நம்ம TM Soundararajan சாருடைய பாடல், இதெல்லாம் பார்த்துட்டோம்னா தினந்தோறும் ஒவ்வொரு வீடுகள்லையும் காலையில் வாக்கிங் போகும்போது கூட நம்ம வீட்டில் கேட்க முடிகிறது. எல்லாரும் வேல் வச்சு வழிபாடு பண்ணணும். வீட்டில் வேல் வைக்கணும், ஆஃபீஸில் வேல் வைக்கணும், இந்த ஆஃபீஸில் வேல் வச்சு வழிபாடு பண்ணணும். இதற்குண்டான பிராயச்சித்தங்கள், இதற்குண்டான வழிபாடு சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லும்போது அதை நம்ம வீடியோவாக நம்ம வந்து கொடுக்கணும். அதுதான் உண்மை. அப்போது இந்த வேல் வழிபாடு எப்படி பண்ணுறது? ஃபஸ்ட்டு வேலை எந்த நாள் அன்னைக்கு வாங்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். கிருத்திகை நட்சத்திரம், அதே போன்று பரணி நட்சத்திரம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், மிருகசீரிஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த மாதிரி நட்சத்திரங்களில் நாம் வந்து வேல் வாங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. பஞ்சமி, சஷ்டி, தசமி, அஷ்டமி, அமாவாசை இந்த நாட்களில் வேல் வாங்கிறது சிறப்பு. இந்த நாட்களில் வேல் வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. இன்னொரு அஸ்ட்ராலஜி சீக்ரெட் இருக்குது. எந்த விஷயத்துக்காக நீங்கள் வாங்கி வழிபாடு பண்ணுறீங்க, அஸ்ட்ராலஜி சீக்ரெட் வந்து அதில் இருக்குது. இந்த திதி, இந்த நட்சத்திரம் உங்களுக்கு இந்த காரியத்துக்காக தேவதா வழிபாடுன்னு ஒரு முறைகளில் அது சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணுறதுக்கு சில திதி அது செப்பரேட்டாக அவங்களுடைய ஜாதகங்கள் பார்க்கும்போது நான் நிறையா பேருக்கு அது அப்பாயின்மெண்ட் எடுத்து வரும்போது சொல்லி கொடுக்கறது உண்டு. அந்த மாதிரி வேல் வழிபாடு பண்ணுறதுக்கு ஒரு சீக்ரெட் இது இருக்குது. சரி, இப்போது இந்த திதிகள்லாம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இதை வாங்கிட்டு வந்து என்ன முறைகள் பண்ணோம். வெள்ளி வேல், காப்பரில் வேல் வாங்குகிறோம். அடுத்தது தங்க வேல். இப்படி வந்து அந்த வேல் வந்து வாங்கிட்டு வந்து முதல் நாள் அழகாக பாலில் போட்டு அபிஷேகம் பண்ணி, பன்னீரில் போட்டு அபிஷேகம் பண்ணி, நெல்லில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்து, எண்ணெயில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்து, அதான் நல்லெண்ணெயில் ஒரு மணி நேரம் அப்படி வச்சு எடுத்து, அதுக்கப்புறம் அதை கழுவி நம்ம வந்து விபூதியில் ஒரு மணி நேரம் அப்படி போட்டு எடுத்து, அதுக்கப்புறம் திருப்பியும் தொடச்சி சுவாமி கையில் வச்சு, அதுக்கப்புறம் எடுத்து வச்சு ஒரு சின்ன சொம்பு நிறைய அரிசி இல்லைன்னா விபூதி வச்சு அதில் வந்து வேல் குத்தி வைக்கணும். தினந்தோறும் ஒரு தட்டத்தை எடுத்து வச்சு, சில பேர் கேட்குறா கீழே வேலை படுக்க வச்சு அபிஷேகம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். நிற்கிற மாதிரி ஸ்டாண்டு மாதிரி இருந்தாலும் தப்பு கிடையாது. கீழே வந்து படுக்க வச்சு அழகாக அபிஷேகம் பண்ணலாம். அபிஷேகம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தொடச்சி எடுத்து அதுக்கப்புறம் வாங்கி சுவாமிகிட்ட வச்சு வேல் மாறல், வேல் பதிகம் இதை படிக்கிறது. முருகனுடைய அஷ்டோத்திரம், ஸ்கந்தாய நமக, குஹாய நம, சண்முகாய நம, பாலநேத்திர சுதாய நம, பிரபவே நம, பிங்களாய நம, கிருத்திகாசுனவே நம, சிகி வாகனாய நம, திவிஷத் பூஜாய நம, திவிஷன் நேத்ராய நம இப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. அப்படி வழிபாடு, வேல் வழிபாடு பண்ணி சில நபர்கள் வேண்டுதல் வேல் வழிபாடுன்னு சொல்லுவோம். ஒரு 48 டேஸ் நான் வந்து வழிபாடு பண்ணி அதுக்கப்புறம் உண்டியலில் கொண்டு வந்து சாத்துறேன், இப்படி ஒரு முறை. அடுத்தது பார்த்துட்டோம்னா, சார் நான் வந்து வேல் வழிபாடெல்லாம் பண்ணல, வேல் வாங்கி வீட்டில் வச்சு சாமிகிட்ட வச்சுருக்க விளக்கேற்றி வச்சுன்னு இருக்க, டெய்லி நமஸ்காரம் பண்ணுவேன், ஒரு 11 நாளில் கொண்டு போய் கோயிலில் போடலான்ட்டு இருக்கேன், இப்படி ஒரு வேண்டுதல். இன்னொன்று, கோயிலுக்கு போயிருக்கேன் சார், வேல் வாங்கினேன், படியேறி மேலே போய் உண்டியலில் போடுறேன், இது மூணாவது. நாலாவது பார்த்துட்டேன்னா கோயில் வாசலில் வாங்கி அப்படியே உண்டியலில் போடுறது. இந்த மாதிரி வித்தியாச வித்தியாச வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. எல்லாமே ஒரே ப்ரொசீஜர் தான். வேலை கையில் எடுத்துட்டிங்கனாலே முருகன் உங்கள் கையில் அந்த கடாட்சத்தை கொடுத்துருக்கார் அப்படின்னு அர்த்தம். இந்த கையில் வந்து ரேகையில் கூட வேல் ரேகைன்னு இருக்குது, ரேகையில் கூட ஐஸ்வர்ய ரேகைன்னு இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி வேல் ஐஸ்வர்யமெல்லாம் இருந்தால் தான் கையில் வேலையே தொட முடியும். அதுதான் நம்மளுடைய வேலையாக முருகன் வச்சுருப்பார். அதுதான் உண்மையும் கூட. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி மனசார பிரார்த்தனை பண்ணி, மனசுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு 48 நாள் பூஜை பண்ணுறவா அப்படி பண்ணலாம், 9 நாள் பூஜை பண்ணுறவா பண்ணலாம், 16 நாள் பூஜை பண்ணுறவா பண்ணலாம், 11 நாள் பூஜை பண்ணுறவா பண்ணலாம். அந்த வேலை கோயிலில் வாங்கி சுற்றி வந்து உண்டியலில் போடுறவா இருப்பா, படியேறி போய் உண்டியலில் போடுறவா இருப்பா. அப்படி வேண்டி அந்த சுவாமியினுடைய உண்டியல் காணிக்க போட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணிட்டா ஜெயிச்சிட்டேன்னு அர்த்தம். நீங்கள் எதையும் கவலைப்பட வேண்டாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமேன்னு நம்மளுடைய சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதை மட்டும் மனசில் நினச்சிட்டேன்னா வேல் பூஜை வெற்றி பூஜையாக உங்கள் வாழ்க்கையில் மாறும். எந்த நட்சத்திரத்தன்னைக்கு வேல் வாங்கணும்னு சொல்லிட்டேன், எந்த திதி வேலுக்கு சிகந்ததுன்னு சொல்லிட்டேன், ஆஸ்ட்ரோ சீக்ரெட் அதில் ஒரு விஷயம் இருக்குதுன்னு மூணாவது பாயிண்ட் கொடுத்துருக்கேன். நாலாவது பாயிண்ட், உலகமெங்கும் வேர்ல்டில் இருக்கக்கூடிய அத்தனை இன்டர்நேஷ்னலில் இருக்கக்கூடிய அத்தனை முருகர் ஆலயங்கள், லண்டன் முருகன்லேருந்து மலேசியா பத்திகேவ் முருகன்லேருந்து எல்லா முருகர் கோயிலையும் வேல் சாத்திர வழிபாடு இருக்குன்னு நாலாவது பாயிண்ட் சொன்னேன். அஞ்சாவது விஷயம், வீட்டில் வேல் விரத பூஜை இருக்கிறது 48 நாள் எப்படி அந்த இதை வைக்கிறது, வேல் எப்படி பிரதிஷ்டை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி பார்த்துட்டேன்னா ஆறாவது, கோயிலுக்கு போய் மலையேறி போய் வேல் சாத்துறதை சொல்லிவிட்டேன். உண்டியலில் பக்கத்தில் வாங்கி கோயில் சுற்றி வந்து உண்டியலில் சாத்துற முறைகள் சொல்லிட்டேன். இப்படி இந்த வேல் பூஜைகள் தினந்தோறும் அல்லது ஆலயத்துக்கு போய் வேல் வாங்கி கை வைக்கும்போது கையில் ஐஸ்வர்யமும் வேலுடைய அமைப்பும் இருந்தால் தான் அது பண்ண முடியும். அதுதான் முருகர் நமக்கு கொடுத்த வேலையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்ங்கிற சப்ஜெக்ட். இப்படி 8லேருந்து 9 சப்ஜெக்ட் இதில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.
அருமையாக சொன்னீங்க சார். வேல் வழிபாடு எப்படி பண்ணணும், வேல் காணிக்கை செலுத்துறதால என்ன பலன் அப்படின்னு நீங்கள் சொன்ன பதிவு ரொம்பவே தெளிவாக இருந்தது. நன்றி.